வணக்கம், உங்கள் மனநல ஜோதிடர் ஜெ பி தனேஷ் பிரபஞ்ச ஜோதிடத்தில் இன்று நம்ம பார்க்க போகிறது ராகு கேதுக்கள் எனும் ஏஐ செயற்கை தொழில்நுட்பம் அப்படிங்கிற இதில் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த செயற்கை தொழில்நுட்பம் அல்ல, இயற்கையின் நுட்பங்கள் ராகு கேதுக்கள். நமக்கு எண்ணங்கள், ஆசைகள் எங்கிருந்து வருகின்றது என்று தெரியுமா? அதே போலதான் நமக்கான ஆற்றலும் எங்கிருந்து வருகிறது என்று தெரிவதில்லை. ஆனால் இந்த ராகு என்கின்ற ஆசைக்குண்டான ஆசை எங்கிருந்து வருகின்றது? அதேபோல் அதே இடத்திலிருந்து தான் கேதுவோட ஆற்றலும் அங்கிருந்து தான் வருகின்றது. நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீர்களோ, எதை பற்றி எண்ணுகிறீர்களோ அதை உங்களால் அடைய முடியும். இதுதான் இந்த ராகு கேதுக்களுடைய வேலைகள். இந்த ராகு சில நேரங்களில் ஒரு மாய தோற்றத்தை உண்டாக்கும் என்று சொல்வார்கள். அப்படியல்ல, ராகு கேதுக்கள் ஒரு எண்ணங்களை உருவாக்கும். ஒன்று உங்கள் சக்திக்கு உட்பட்ட எண்ணங்கள், இன்னொன்று உங்கள் சக்திக்கு மீறிய எண்ணங்கள். உங்கள் சக்திக்கு மீறிய எண்ணங்களை நாம் மாயை என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அல்ல, அங்குதான் சூட்சும புள்ளியை இருக்கின்றது. உங்களுடைய சக்திக்கு மீறிய எண்ணங்களை நீங்கள் ஒரு வேளை தொடர்ந்து விட்டால் என்ன நடக்கும்? ஒன்றும் பெரிதாக ஒன்றும் நடக்காது. உங்களுடைய அந்த ஆற்றல் பேராற்றலாக மாறும். உங்களுடைய சிந்தனை அல்லது எண்ணம் அல்லது உங்களுடைய ஆர்வம் பேர் ஆர்வமாக மாறும். இந்த பேர் ஆர்வம் ஒரு செயல் திட்டத்திற்கான உத்வேகத்தையும் கொடுக்கலாம், ஒரு குழப்பத்தையும் கொடுக்கும். இதை நீங்கள் கடந்தால் இதை நீங்கள் கடந்தால் உங்களுக்கான வெற்றி பாதை தொடங்கும். இந்த ராகு கேதுக்கள் இவை செய்யும் சூட்சமும் இதுதான். இதை பற்றி நாம் இன்னும் தெளிவாக பேசணும் அப்படின்னா அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். இது ஒரு ஆரம்ப புள்ளி மட்டுமே. நன்றி, வணக்கம்.